திமுகவை தவிர வேறு யாருடனும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் SelvaPerunthagai தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவரும் இந்திய அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்களில் ஒருவருமான TM Kaliyanna கவுண்டரின் 105வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அவரது திருவுருவப் படத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் SelvaPerunthagai மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர், கிராம கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் பீட்டர் அல்போன்ஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர்கள் சொர்ணா சேதுராமன், இதயத்துல்லா, மாநில அமைப்புச் செயலாளர் ராம்மோகன், மாநில செயற்குழு உறுப்பினர் சுமதி அன்பரசு உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய SelvaPerunthagai, கூட்டணி விவகாரங்களை காங்கிரஸ் தலைமையே பேசும் என தெரிவித்தார். கொள்ளைப்புறமாக பேச்சுவார்த்தை நடத்துவது காங்கிரசின் வாடிக்கையல்ல என்று குறிப்பிட்ட அவர், கூட்டணி தொகுதி பங்கீடு தொடர்பாக நிர்வாகிகள் தனியாக பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறினார். கூட்டணி பற்றி பொதுவெளியில் நிர்வாகிகள் யாரும் பேசக்கூடாது எனவும் அவர் அறிவுறுத்தினார். திமுகவுடன் மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என்பதை கிரிஷ் சோடங்கரும் தெளிவுபடுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார். கூட்டணி குறித்து பொதுவெளியில் பேசுவது வரம்பை மீறிய செயல் என SelvaPerunthagai தெரிவித்தார்.
காங்கிரஸ் பேரியக்கம் தம்பி பிரபாகரன் பேசியது கடலூரில். காங்கிரஸ் பேரியக்கம் எப்பொழுதும் கொள்ளைப்புற அரசியல் செய்யாது, நேர்மையாக அரசியல் செய்யும், நேர்மையாக பேச்சுவார்த்தை நடத்தும். எங்களை பொறுத்தவரை அப்படி கொள்ளைப்புற அரசியல் செய்வதோ தரகர் வேலை செய்வதோ காங்கிரஸ் பேரியக்கத்தின் வேலை இல்லை. அது எந்த காலத்திலும் இல்லை, இனி வரும் காலங்களிலும் இருக்காது. அதை புரிபவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் வலிமையாக இருக்கிறது. இதை எங்களுடைய தலைமை இந்தியா கூட்டணியோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு குழு அமைத்திருக்கிறது. இந்த குழுவுடைய தலைவராக திரு கிரீஷ் சோடங்கர் இருக்கிறார். அவரும் தெளிவாக சொல்லிவிட்டு போயிருக்கிறார், நாங்கள் தவெகவோட பேசவில்லை, யாரோடும் பேசவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேசிக்கோ. இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுக்கு மேலே என்ன ஆன்சர் வேணும்? இன்சார்ஜே சொல்லிட்டாரு, நான் சொல்லிட்டேன். எங்கள் ரெண்டு பேரை தவிர வேற யாரெல்லாம் சொல்லணுமா?